ஆசிரியர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வாணையம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. PSTM வந்து எந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணும், PSTMக்கு நமக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம் கிடைக்குமா, அதே மாதிரி தமிழ் வழியில் நம்ம எக்ஸாம் அட்டம்ப்ட் கொடுத்தோம் அப்படின்னா நல்ல மார்க் எடுக்க முடியுமா, போஸ்டிங் வந்து போடுவாங்களா மாட்டாங்களா, நானும் நீங்களும் ஒரே மதிப்பெண்கள் அப்படின்னா உங்களுக்கு தான் போஸ்டிங் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் வேற கேட்டகரி, நீங்கள் வேற கேட்டகரி, அது மட்டும் இல்லாமல் பொறுமையாக நம்ம ஒவ்வொரு விஷயமா தேடி தேடி படிக்கும், ஈஸியாக அட்டம்ப்ட் கொடுக்கும், நல்லா எஃபர்ட் போடுறோம், கன்சிஸ்டன்சியாக இருக்கும் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, நம்முடைய அகாடமி சார்பாக இந்த PGTRB எக்ஸாமுக்கு தேவையான தமிழ் வழியில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆசிரியர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வாணையம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் PSTM வந்து எந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணும், PSTMக்கு நமக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம் கிடைக்குமா, அதே மாதிரி தமிழ் வழியில் நம்ம எக்ஸாம் அட்டம்ப்ட் கொடுத்தோம் அப்படின்னா நல்ல மார்க் எடுக்க முடியுமா, போஸ்டிங் வந்து போடுவாங்களா மாட்டாங்களா, தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து கிடைக்குமா இல்லையா, படிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய குழப்பத்தோட தமிழ் வழியில் படித்த ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாமல் தமிழ் வழியில் நீங்கள் எக்ஸாம் அட்டம்ப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Okay, so first of all PSTM வந்து எந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்னா ஒரு மார்க்கில், 2 மார்க்கில், 5 மார்க் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா PSTM வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ரோல் ப்ளே பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து English மீடியம், நீங்கள் வந்து தமிழ் வழி அப்படின்னா நான் வந்து ஃபுல்லாகவே English இல் வந்து படிச்சிருப்பேன். ஆனால் நீங்கள் வந்து தமிழ் வழியில் வந்து படிச்சிருப்பீங்க. நீங்கள் PSTM certificate வந்து கொடுத்துருப்பீங்க, அந்த கோட்டா வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நானும் நீங்களும் ஒரே மதிப்பெண்கள் அப்படின்னா உங்களுக்கு தான் போஸ்டிங் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் வேற கேட்டகரி, நீங்கள் வேற கேட்டகரி, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஃபார்முலாட்டிஸ் இருக்குது, அதையுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் தமிழ் வழி PSTM certificate நீங்கள் தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் அந்த வேக்கன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். இது வந்து PGTRB exam பொறுத்த மட்டும் TNPSC, PGTRB etcetera நிறைய எக்ஸாமில் இந்த PSTM certificate வந்து நிறையாவே வந்து ரோல் ப்ளே பண்ணும். ஓகே, அதனால நீங்கள் 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் UG, PG, BEd எல்லாமே தமிழ் மீடியத்தில் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது PSTM சர்டிஃபிகேட்டை வச்சு அப்ளை பண்ணுங்க. இந்த PSTM certificate மூலமாக உங்களுக்கு வேலை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து மஸ்ட் ஒன். அதே மாதிரி PSTM certificate format எல்லாமே வந்து TRB வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணும்போது நீங்கள் படித்த ஸ்கூல் காலேஜில் அந்த சர்டிஃபிகேட்டுக்கான சைனை வாங்கி அப்ளை பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமை தமிழ் மீடியத்தில் எழுத முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா பைலிங் மோடில் வந்து கொஸ்டின் இருக்கும். For example maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, accountancy and economics etcetera etcetera. இது எல்லாமே வந்து Tamil medium, English medium question format வந்து பைலிங் மோடில் வந்து அவைலபிளாக இருக்கும். அப்போ தமிழ் மீடியத்தில் படித்தா பாஸ் பண்ண முடியாது, மார்க் எடுக்க முடியாது, அதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதை மட்டும்தான். அதே மாதிரி English மீடியத்தில் படித்தாதான் பாஸ் பண்ண முடியும், மார்க் எடுக்க முடியும் அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு கட்டுக்கதை மட்டும்தான். ஆக்சுவலாக வந்து தமிழ் மீடியம் எடுத்தாலும் நீங்கள் படிக்கணும், English மீடியம் எடுத்தாலும் நீங்கள் படிக்கணும். இங்கே உள்ள ஒரு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா English மீடியத்தில் நீங்கள் ஒரு டாப்பிக்கை கூகுளில் போய் செக் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய டேட்டா வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் தமிழ் மீடியத்தை பொறுத்த மட்டும் ஒரு டேட்டாவை நீங்கள் செக் பண்ணுறீங்க, கூகுளில் போய்ட்டு சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா தான் நம்ம வந்து தேடுற மாதிரி இருக்கும். இங்கே நிறையா டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தேடக்கூடிய அந்த ஒரு இது வந்து கிடையாது, அதாவது அந்த பக்குவம் வந்து கிடையாது. நம்ம போட்ட உடனே எல்லாமே வந்துடணும், நம்ம அப்ளை பண்ண உடனே எக்ஸாம் வந்து பாஸ் ஆயிடணும் அப்படின்னு நினைப்போட இருந்தாங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி பொறுமையாக நம்ம ஒவ்வொரு விஷயமா தேடி தேடி படிக்கும், ஈஸியாக அட்டம்ப்ட் கொடுக்கும், நல்லா எஃபர்ட் போடுறோம், கன்சிஸ்டன்சியாக இருக்கும் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, அப்போ தமிழ் மீடியத்தில் எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது சிலபஸை தமிழ் மீடியத்தில் பாருங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக நான் சொன்ன எல்லா பாடத்துக்குமே வந்து தமிழ் மீடியம் சிலபஸ் நம்முடைய டெலிகிராம் வெப்சைட், டெலிகிராம் குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா சிலபஸுமே வந்து அதில் அவைலபிளாக இருக்கும். ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது தமிழ் மீடியம், English மீடியம் பைலிங் மோடில் வந்து கொஸ்டின் இருக்கும். அதை பார்க்கும்போது கொஸ்டின் ஃபார்மேட் எப்படி இருக்கு, ஏன்னா ஒரு சில வார்த்தைகள் வந்து நம்ம English மீடியத்தில் படித்தாதான் புரியும், ஒரு சில வார்த்தை வந்து நமக்கு தமிழில் இருந்தால் புரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ English அண்ட் தமிழ் ரெண்டுலையுமே இருக்கு அப்படின்னா முந்தைய வருட வினாத்தாளை பார்க்கும்போது நமக்கு ஒரு நல்ல கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். மூணாவது, நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணாமல் இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு செக்டரில் வந்து வேலை பார்க்கிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். மூணாவதாக வந்து ஸ்கூல் புக்கை வந்து பாருங்கள். நிறைய பேர் வந்து நம்ம வந்து PGTRB exam தான் படிக்க போகிறோம், ஸ்கூல் புக்கை வந்து படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து அப்படி கிடையாது. ஸ்கூல் புக்கை நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் பேசிக்கான நிறைய டேட்டா வந்து நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஒரு 5 வருஷம் ஆயிருக்கும், 10 வருஷம் ஆயிருக்கும், 2-3 வருஷம் ஆயிருக்கும். இப்போ ப்ரெஷரை நம்ம படிச்சுட்டு இருப்போம். படித்து முடிச்சு வெளியே வரோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கை எடுத்து படிக்கும்போது நம்ம படித்த புத்தகங்கள் வேற, காலங்கள் வேற. பட் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ஸ்கூல் புக் வந்து வேற, நிறைய டேட்டா வந்துருக்கு. அப்போ அதை படிக்கும்போது அடிப்படையான எல்லா தகவலுமே வந்து நமக்கு தெரியும். ஓகேவா, இது வந்து மஸ்ட்டு. அடுத்து நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும் படிங்க, சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம். அதே மாதிரி சிலபஸை பொறுத்த மட்டும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜியில் டிஎன்ஏ, ஆர்என்ஏ, மரபியல் டாபிக் இருக்குது அப்படின்னா 9ஆம் வகுப்பு 10, 11, 12 என்ன டேட்டா இருக்குது, அந்த மரபியல் டாபிக் சம்மந்தப்பட்ட டேட்டா யூஜி, பிஜி ரெஃபரன்ஸில் வந்து என்ன இருக்குது, இதை மட்டும் நீங்கள் நல்லா ஃபோக்கஸாக ஆழமாக படிக்கும்போது நல்லாவே வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டேட்டா கூட மிஸ் பண்ணாமல் படிக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு நிறையா டீச்சர்ஸ் வந்து நமக்கு ஒரு டாபிக் தெரியலையா, அதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த டாபிக் வந்து படிப்போம். பட் அப்படி படித்தோம் அப்படின்னா நம்ம எந்த டாப்பிக்கை ஸ்கிப் பண்ணுறோமோ அந்த டாபிக்ல இருந்து மட்டும்தான் கொஸ்டின் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். இது வந்து நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க, அட்டம்ப்ட் கொடுத்தவங்க. அதனால இதை திங்க் பண்ணி பாருங்க. ஒரு டாபிக் எடுக்கீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்க. கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த டாபிக் வந்து போங்க. ஓகே, இது வந்து மஸ்ட்டு. அதே மாதிரி தமிழ் மீடியத்தில் படித்தாலும் பாஸ் பண்ண முடியும், English மீடியத்தில் படித்தாலும் பாஸ் பண்ண முடியும். எந்த மீடியம் படித்தாலுமே நீங்கள் உருப்படியாக படித்தா தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அரையும் குறையுமா படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், English மீடியத்தில் நீங்கள் ஒரு டாப்பிக்கை கூகுளில் போய் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ஏகப்பட்ட தகவல் வந்து வரும். ஆனால் தமிழ் மீடியத்தில் ஒரு டாப்பிக்கை சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டாப்பிக்கை நீங்கள் ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே ஏதாவது சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட வேறொரு தகவல் வந்து அவைலபிளாக இருக்கும். அதுவுமே வந்து சம்மந்தப்பட்டதாக மட்டும்தான் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து எல்லாமே உடனே கிடைச்சிச்சு அப்படின்னா அதுக்கு வந்து அர்த்தமே கிடையாது. ஸோ கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம தேடும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஓகே, அப்போ தமிழ் மீடியத்திலும் நீங்கள் படிக்கலாம், English மீடியத்திலும் நீங்கள் படிக்கலாம். ஆனால் இங்கே என்ன மேட்ரு அப்படின்னா நம்ம கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸு, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸு, சொந்தக்காரங்க, ஃபர்தராக ஒன்றுமே தெரியாதவங்க கிட்டே போய் நம்ம கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் படித்தா பாஸ் பண்ண முடியாது, English மீடியத்தில் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம கிளியராக தான் இருப்போம். ஆனால் குழப்பி விட்டுருவாங்க. பட் எப்போதுமே வந்து நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், ஒரு குளத்துல நம்ம கல்லை தூக்கி எறிதோம் அப்படின்னா நம்ம நினைச்சோம் அப்படின்னா அந்த குளம் வந்து கலங்கி போய் தான் இருக்கும். பட் நம்ம நினைக்கிற நேரத்தில் வந்து அது வந்து தெளிவாக இருக்காது. ஆனால் அந்த குளம் நினைச்சிச்சே அப்படின்னா ஈஸியாக அந்த தண்ணியை கலங்கி போய் இருக்க தண்ணியை வந்து கிளியராக வந்து ஆக்க முடியும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளுமே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லி நம்மளை குழப்புவாங்க. பட் அது வந்து குழம்பி போய் தான் நிற்போம். பட்டு நம்ம எப்போ கிளியராக யோசிக்கமோ அந்த டைம்ல இருந்து நம்ம கிளியராக திங்க் பண்ண முடியும். இது வந்து முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு தயாராகக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே கவனத்தில் வச்சுக்கோங்க. மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், தமிழ் மீடியத்தில் படித்தாலும் நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியும். தமிழ் மீடியத்தில் syllabus and material and test series எல்லாமே வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் தான் தேடி போகணுமே தவிர உங்களை தேடி எதுவுமே வராது. ஓகே, நெக்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஸ்கூல் புக்கை நல்லா படிங்க. சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும் சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வந்து படிங்க. சிலபஸை நல்லா உள்வாங்கி அந்த தகவல் எல்லாமே என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நல்லா படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ண முடியும். ஒரு டாபிக் படிக்கிங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க. இன்கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த டாபிக் வந்து போகாதீங்க. ஓகே, அதே மாதிரி சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கணும், சிலபஸை ஆழமாக படிக்கணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட காலேஜ் புக் இருக்குது, நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன் அந்த புக் இருக்குது, நான் அதை படித்தா போதுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து அப்படி கிடையாது. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் யாரெல்லாம் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன், நான் போன வருஷம் படித்தேன், போன குரூப் 4 எக்ஸாமுக்கு படித்தேன், ஸோ இந்த வருஷம் படிக்க மாட்டேன் அப்படின்னா காலங்கள் வேற மாறிக்கிட்டே இருக்குது. கொஸ்டின் ஃபார்மட்டுமே வந்து மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டித் தேர்வுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. பட் அங்கே யார் திறமையாக இருக்காங்களோ அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வேலைக்கு போக முடியுமே தவிர படித்த எல்லாருமே வந்து வேலைக்கு போக முடியாது. ஓகே, அப்போ PG plus BEd படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த தேர்வுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னா, அதுவும் தமிழ் வழியில நான் வந்து அட்டம்ப்ட் கொடுக்க போறேன் அப்படின்னா ஒன்றும் ஒரு கஷ்டமும் கிடையாது. ஈஸியாக வந்து சிலபஸை பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணும்போது PSTM நான் வந்து எலிஜிபிளாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுங்க. அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் காட்டும் போது ஈஸியாக வந்திருக்கும். அதே மாதிரி என்கிட்ட வந்து PSTM certificate இல்லை, ஆனாலுமே நான் வந்து எக்ஸாம் தமிழில் எழுத போகிறேன் அப்படின்னா தாராளமாக வந்து எழுதலாம். எழுதும் போது நீங்கள் English மீடியம், தமிழ் மீடியம் எந்த மீடியத்தில் எழுதினாலுமே 150க்கு 110க்கு 110 மார்க்கு மேலே, அதாவது 110 ப்ளஸ்ஸு, 90 ப்ளஸ்ஸு, 95 ப்ளஸ்ஸு இந்த மாதிரி மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம நல்ல மார்க் வச்சுருக்கோம், யாருமே நம்ம மார்க் வந்து தொடலை அப்படின்னா TRB board வந்து நீங்கள் வந்து தகுதி இல்லை அப்படின்னு சொல்ல போகிறாங்களா? கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம மார்க் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கோம், நிறைய பேர்த்தோட நம்ம வந்து ஈக்குவலாக இருக்கோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் நின்றுக்கிட்டு இருப்போம். ஆனால் தமிழ் மீடியத்தில் படித்து 150க்கு 140 மார்க்கு, 130 மார்க், 120 மார்க் வச்சிருக்கோம் அப்படின்னா TRB board ஒரு காலமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அதே மாதிரி English மீடியத்தில் படித்தாலுமே English மீடியத்தில் நம்ம அப்ரோச் பண்ணுறோம், மார்க் 150க்கு 130, 110, 115 மார்க் வச்சிருக்கோம் அப்படின்னா நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்ல போகிறது கிடையாது. அப்போ இங்கே வந்து லாங்குவேஜ் வந்து மேட்ரு கிடையாது, மார்க் மட்டும்தான் மேட்ரு. நீங்கள் எந்த மீடியத்தில் படித்தாலுமே நல்லா படிக்கிங்க, கன்சிடென்சியாக படிக்கிங்க, நல்லா மார்க் எடுக்கிங்க அப்படின்னா தைரியமாக எந்த விதமான பயமும் இல்லாமல் தைரியத்தோட இருக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கு, எனக்கு புக் இருந்தால் மட்டும் போதும், நான் படித்து வந்து பாஸ் பண்ணிடுவேன், நான் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சீன் போட்டுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து 24 ஹவர் இருக்குது. இந்த 24 ஹவரில் ஒரு சிலர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஸ்கூலில் ஒர்க் பண்ணாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம், வேற ஒரு கவர்மெண்ட் செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம். இதையெல்லாம் தூரத்துக்கு போட்டுட்டு ஒரு 2 ஹவர் 3 ஹவர் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கும், படித்ததை ஒரு 1 ஹவர் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா மார்க் எடுக்க முடியும். ஏன்னா படிக்கிறவங்களுக்கு, அப்ளை பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியாது. ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, படித்ததை ஒரு உருப்படியாக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம படித்த டாப்பிக்ல இருந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்காங்க, நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோம், இந்த டாப்பிக்கை நம்ம நல்லா தான் படிச்சிருக்கோம், ஆனாலுமே நமக்கு ஏன் மார்க் குறையுது அப்படிங்கிற மாதிரி அந்த நுணுக்கங்கள் வந்து உங்களுக்கு தெரியுமே தவிர டெஸ்ட் ப்ராக்டிஸுமே பண்ணாமல் சும்மா படிக்க புக்கை விரித்து பார்க்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அப்டேட் வந்து இருக்காது. அப்போ யாருக்கு இந்த அப்டேட் இருக்கும்? யாரெல்லாம் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கொஸ்டின் ஃபார்மேட் வந்து தெரிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அதனால நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா நீங்கள் படித்ததை ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மார்க் எடுக்க முடியும். ஓகே, நம்முடைய அகாடமி சார்பாக இந்த PGTRB எக்ஸாமுக்கு தேவையான தமிழ் வழியில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், நீங்கள் PSTMக்கு தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து படிக்கலாம். மற்றவங்க சொல்கிறதா காது கொடுத்து கேட்காதீங்க. உங்களுடைய வேலை படிக்கிற வேலை மட்டும்தான். அதே மாதிரி தமிழ் வழியில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. தமிழ் வழியில் படித்தாலுமே நீங்கள் பாஸ் பண்ண முடியும், கண்டிப்பாக ஜாப் வாங்க முடியும். ப்ரீவியஸ் எக்ஸாமில் நிறைய டீச்சர்ஸ் வந்து தமிழ் வழியில் படித்து இப்போ ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால மற்றவங்க சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு மேட்டரே கிடையாது. பக்கத்தில் உள்ளவன் 1000 விதம் வந்து சொல்ல தான் செய்வான். அதை நம்ம காது கொடுத்து கேட்டோம், நம்ம மைண்டில் ஏற்றுறோம் அப்படின்னா நம்ம தான் குப்பை தொட்டியாக இருப்போம். அதனால அதில் ஓரம் கட்டிட்டு நமக்கு இந்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படின்னு கனவோட நீங்கள் குழப்பம் அடையாமல் ஒரு தெளிவோட படிக்கிங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். PSTM format certificate வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டெலிகிராம் குரூப்பில் அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியம் சிலபஸுமே வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியத்தில் Maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி எல்லா பாடத்துக்குமே, பொலிட்டிக்கல் சயின்ஸ் இந்த மாதிரி எல்லா பாடத்துக்குமே வந்து தமிழ் மீடியத்தில் கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அப்டேட்டான டெஸ்ட் எல்லாமே இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தன்னம்பிக்கையோட நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி அடுத்த வருஷம் ஒரு அரசு பள்ளியில் நீங்களும் ஒரு அரசு ஆசிரியராக வந்து பணிபுரிய முடியும். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB எக்ஸாமை நான் தமிழ் அட்டம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடத்துக்கான சிலபஸ் என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம்.